இந்தியாவுடைய உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்தை சிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பரபரப்பான வழக்கு என்பது தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் பிரசாந்த் பூஷன் அவர்கள் சொன்ன விஷயங்களை உச்சநீதிமன்றம் வரவேற்றிருக்கிறது. மிக நிச்சயமாக தேர்தல் ஆணையம் இதை செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு அந்த சஜஷன்ஸையும் பாராட்டி இருக்கிறார்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள். தேர்தல் ஆணையத்தில் ஒரு ஆளை பல ஸ்டேட்டில் கொண்டு போய் ஓட்டராக்கி சேர்க்குறீங்க அப்படின்னா அதை எப்படி அனுமதிக்க முடியும்? அதை தடுப்பதற்கான வேலைகளை தொடங்க வேண்டும் என தொடுக்கப்பட்ட வழக்கில், மிக முக்கியமான வழக்கில் என்ன விஷயம் பேசப்பட்டிருக்கிறது, தேர்தல் ஆணையம் இதை ஏற்றுக்கொள்ளுமாங்கிறது தான் மிக முக்கியமானது. ஏன்னா பாஜகவை சேர்ந்த ஒருவர் 3 ஸ்டேட்டில் வாக்களித்திருக்கிறார், 3 வெவ்வேறு மாநிலங்கள், வெவ்வேறு மாநிலங்களிலும் ஒரு இடத்துல அவருக்கு ஓட்டர் ஐடி இருக்குன்னா இன்னொரு இடத்துக்கு மாற்றி இருக்கணும்ல, அப்போ டெலீட் ஆகணும்ல, டெலீட் ஆகல, 3 வாக்காளர் அடையாள அட்டையும் ஆக்டிவாக இருக்கிறது என்று வெளியில் வந்திருக்கிறது. பாஜகவினுடைய எம்பியை 2 இடத்துல ஓட்டு போடுறதுக்கு ஓட்டர் ஐடி ஆக்டிவாக வச்சிருக்கும் போது பிப்ரவரியில் டெல்லியில் ஓட்டு போட்டுட்டு அதை விட்டுட்டு பீகாரில் நவம்பரில் ஓட்டு போடுறாருன்னா இதெல்லாம் என்ன மாதிரியான தகிடு தத்தம்? இதற்கு தேர்தல் ஆணையம் துணை போயிருக்கிறது என்றால் இதை நீக்குவதற்கு அவர்கள் ஒப்புக்கொள்வார்களா? இப்படியான பல கேள்விகள் இருக்கிறது. அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. போலி வாக்காளர்களை கண்டறிந்து நீக்குவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும். ரொம்ப குறிப்பாக தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் அதை பார்க்குறோன்னுட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரசாந்த் பூஷன் அவர்கள் அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் ADR வழக்கு நினைக்கிறேன், அவங்களுடைய வழக்கில் ஆஜராகி பல முக்கியமான விஷயங்களை உச்சநீதிமன்றத்தில் விவாதங்களை பற்ற வைத்திருக்கிறார். லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Good suggestion, Supreme Court on plea to use deduplication software to detect multiple entries in voters list அப்படிங்கிற இடத்திற்கு நகர்கிறார்கள். மிக முக்கியமானது வாக்காளருடைய பட்டியல் இருக்கு இல்லையா, அந்த பட்டியலில் ஒரு நபரை பல முறை கொண்டு வருவது, ஒரே ஃபோட்டோ வச்சு 223 முறை கொண்டு வந்து ஒரு பெண்மணிக்கு வாங்கியிருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். பிரேசிலை சேர்ந்த அந்த மாடல் அவங்கள தூக்கி வச்சு அவங்களுக்கு ஓட்டு வாங்கினதுலேருந்து பிளர்டு ஃபோட்டோ வச்சு பல இதில் முகமே தெளிவாக இல்லாமல் ஒரு பிளர் பண்ண ஃபோட்டோவையே ஏற்றி அவங்களுக்கு 10 ஓட்டு 16 ஓட்டுன்னு வாங்கினது இது அத்தனையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு சாஃப்ட்வேரை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் தொழில்நுட்ப ரீதியிலாக அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து அதற்கான சாஃப்ட்வேர்ஸை கொண்டு வரணும்னு மனு என்பது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மல்டிபிள் என்ட்ரிஸ், ஒரே இதை நீங்கள் பல இடங்களில் இருப்பதை நீக்குவதற்கான வேலைகளை போடணும் என்கிற மனு விசாரணைக்கு வருகிறது. அவங்க சொல்கிறாங்க மிக நிச்சயமாக இதை நோக்கி நகரணும் அப்படிங்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் அந்த மனுவை வரவேற்றிருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. 2 நீதிபதிகள் மனு, ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் ஜாய்மல்யா பக்சி ஆகியவர்கள் அவங்க கிட்ட தான் இந்த வழக்கு என்பது பதிவு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அவங்க பல வழக்குகளை தொடர்ந்து தேர்தல் முறையில் வெளிப்படைத்தன்மை வேணும் அப்படின்னுட்டு EVMல தொடங்கி எலக்டோரல் பாண்ட்லேருந்து பல வழக்குகளை தொடுத்தார்கள். இன்னமும் பல விஷயங்களை சட்ட ரீதியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்காக கடந்த காலத்தில் கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் கூட அவர்களின் மீது நீதிமன்றங்கள் கூட சில நேரங்களில் வைத்ததெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பொலிட்டிக்கலி அந்த விமர்சனங்கள் பாஜக ஆதரவாளர்கள் வைக்கிறது வேற. என்ஜிஓக்கள் இவங்க அமெரிக்காவில் ஃபண்டு வாங்குவாங்கன்னு பல பேர் மேலே விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் லைன் கொஞ்சம் நாள்ல எடுப்பாங்க. தொடர்ந்து தேர்தல் ஆணையத்துக்கு மேலே கேஸ் போட்டால் பிஜேபி தானே பாதுகாக்க வரணும். அவங்க அடுத்து கூடிய சீக்கிரம் அதையும் செய்யலாம்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது வரும் பொழுது அந்த நேரத்தில் நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு பலவிதமான விஷயங்களை உத்தரவிட வேண்டும். எஸ்ஐஆர் செய்யும் போதே இதை சேர்த்து செய்ய சொல்லுங்கன்னு அந்த மனு குறிப்பிடுகிறது. என்னென்னா என்ன மாதிரியான டைரக்ஷன்ஸ் அப்படின்னும் பொழுது ஏடிஆர் என்கிற அந்த என்ஜிஓ ஆஜரான வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் டீடூப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணால் ஒரே ஆளுக்கு பல தொகுதியில் இருப்பதை களைய முடியும். நீங்கள் சில நேரங்களில் புதுசாக இங்கே சேர்த்துட்டாங்க நீக்காமல் கூட விட்டுருந்துருக்கலாம், கவனக்குறைவாகவே கூட இருக்கலாம். அப்படி இருக்குது அப்படின்னா அதை வந்து எலிமினேட் பண்ணுறதுக்கு இருக்குது. முதல் முறை அங்கே இருக்குன்னா செகண்ட் டைம் நீங்கள் என்ட்ரி ஆகக்கூடாது. முதல்ல யோசிச்சோன்னா என்ட்ரி ஆகிறது. ஒரே ஆளுக்கு ஒரே புகைப்படத்திற்கு நீங்கள் பல முறை நூற்றுக்கணக்கான முறை அப்படிங்கிற போது அதை களைய வேண்டிய தேவை இருக்கிறதுன்னும் போது தான் ஜஸ்டிஸ் கான் சொல்கிறாரு, நல்ல சஜஷன், எங்களுக்கு அதில் எந்த விதமான மாற்று கருத்தோ அல்லது அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, தேர்தல் ஆணையம் இதை செய்யணும், வெளிப்படைத்தன்மை வேணும்னா அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இன்னொரு அதே மனுவில் இன்னொரு விஷயம் கேட்குறாங்க, தேர்தல் ஆணையத்துக்கு வழிகாட்டுதல் உத்தரவிட சொல்லி. என்ன அப்படின்னா தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரின் மூலமாக சிட்டிசன்ஷிப் வெரிஃபிகேஷன் செய்யணும் அப்படிங்கிற இடத்துக்கு வராங்க. அது அவங்களுக்கு இல்லைங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்தணும். சிட்டிசன்ஷிப்பை உறுதி செய்வது ஒருவருடைய குடியுரிமை குறித்த விஷயங்கள் அவங்களுக்கு அதிகாரமற்றது அப்படின்னும் போது அவங்களுக்கு பவர் இருந்தால் அவங்க பண்ணுவாங்க, இல்லைன்னா நாங்கள் அதை ஃபைனல் மேட்டரில் ஃபைனாலிட்டி வரும்போது அதை முடிவு செய்கிறோம் என்பதாக ஜஸ்டிஸ் சூரியகாந்த் பதில் சொல்கிறாரு. அடுத்த விஷயம் என்ன போகுது அப்படின்னா அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் அப்படிங்கிறது கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. என்ன அப்படின்னா நீங்கள் இப்போ எஸ்ஐஆருக்கு வீட்டுக்கு வந்து ஃபார்ம் ரெண்டு இந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு வராங்க, ஃபில் பண்ணுறதுக்கு எனுமரேஷன் ஃபார்ம் கொண்டு வராங்கன்னா அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டா அந்த ஃபார்மை வாங்கிட்டோன்னு எனக்கு ஒரு கவுண்டர் ஸ்லிப் கொடுங்கங்கிறாங்க. இது உள்ளபடியே ரொம்ப முக்கியமானது. அதனால் நீங்கள் சப்மிட் பண்ண ஃபார்மை சப்மிட் பண்ணவே இல்லைன்னு சொல்லி உங்கள்ட்ட ஏற்றாம விட்டுட்டாங்கன்னு வைங்க, நடக்க வாய்ப்பு இருக்குது. ஹியூமன் எரராகவும் நடக்கலாம், இல்லை வேலை செய்ய சோம்பேறித்தனம் பண்ணிட்டு வீட்டுக்கே போகாமல் வீட்டுக்கு போனால் ஆள் யாரும் இல்லை பேரை நீக்கிடலான்னு கூட ரிப்போர்ட் சப்மிட் பண்ணலாம். நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு என்ன சிஸ்டம் இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பிஎல்ஓஸ் நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா முதல்ல பிஎல்ஓஸ்க்கெல்லாம் ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்துருக்குறீங்களா? அவங்க இதுக்குன்னே எக்ஸ்க்ளூசிவாக அவங்களுக்கு எவ்வளோ நாள் ட்ரைனிங் கொடுத்தீங்க? வீடு வீடாக போக முடியுமா? அவங்களுக்கு வேறு வேலைகள் இருக்கா? ஆசிரியர்கள்னா எக்ஸாம் வரப்போகுது, ஆஃப் இயர்லி எக்ஸாம் வரப்போகுது, கிறிஸ்மஸ்க்குள்ளே அவங்க அதெல்லாம் எக்ஸாம் நடத்தணும். அப்போ அதுக்கு முன்னாடி போர்ஷனை முடிக்கணும். இந்த வேலைக்கு நாட்டில் அவங்க பிஎல்ஓஸாக வீடு வீடாக வர முடியாது. அங்கன்வாடி பணியாளர்கள் அல்லது பால்வாடி நம்ம சொல்லக்கூடிய இடத்துலேருந்து வரக்கூடியவர்களுக்கு அவங்க அங்கே பிள்ளைகள் ஆஃப் டே வரைக்கும் பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் 500 பேர்னு எப்படி டார்கெட் கொடுக்க முடியும்? இதில் அப்போ அரசு எந்திரம் சார்ந்த பல சிக்கல்கள் இருக்குது. போகிறவங்களை நீங்கள் ட்ராக் பண்ணலன்னா ஒரு நாளைக்கு 500 பேர் முடிக்கணும்னா நான் ஃபார்மை கொடுத்துட்டு அவங்க சொன்னாங்கன்னா கொடுத்தாங்களான்னு எப்படி செக் பண்ணுவீங்கிற விஷயம் இருக்குது. ஸோ எதர் ஃபார்மை டிஸ்ட்ரிபியூஷனுக்கோ அது அல்லது சப்மிட் பண்ணி கொடுக்குற ஃபார்முக்காச்சும் நீங்கள் வந்து ஒரு கவுண்டர் ஸ்லிப்பு கொடுக்கணும் என்கிற விஷயத்தை உத்தரவிட சொல்லி தேர்தல் ஆணையத்திற்கு இந்த மனுவில் அவங்க குறிப்பிடுறாங்க. These forms are not being uploaded on website, so people do not have proof whether they have filled the enumeration form என்று பிரசாந்த் பூஷன் எழுப்புகிறார். ஏன்னா நான் பண்ணி கொடுத்தங்கிறது எனக்கு அத்தாட்சி வேணும். நீங்கள் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தபால் அனுப்புறீங்க அப்படின்னா அதில் அந்த ஸ்லிப் ஒன்று நீங்கள் அட்டாச் பண்ண முடியும், கவுண்டர் டெலிவரி ஸ்லிப் அப்படின்னுட்டு. அங்கே டெலிவரி ஆச்சுன்னா அந்த ஃப்ரம் அட்ரஸ்க்கு அங்கே டெலிவரி ஆயிடுச்சுங்கிறதுக்காக அந்த கவுண்டர் ஸ்லிப்பை பிரிச்சுட்டு அது உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்துடும். டெலிவரி ஆயிடுச்சு, அங்கே கையெழுத்து போட்டு வாங்கிட்டாங்கிறதுக்கு அத்தாட்சி, நீங்கள் அனுப்பியிருக்கீங்க லெட்டருங்கிறதுக்கு அந்த ஸ்லிப்பை அட்டாச் பண்ணுவாங்க. போஸ்டல் என்னமோ அந்த ஃபார்மெட் உண்டு. ஸோ அந்த மாதிரி செய்யணும். ஏன்னா நான் ஃபில் பண்ணதை வெப்சைட்டில் ஏற்றுனாங்கன்னா என்னோடய ஃபார்மை நான் திரும்ப இப்போ உதாரணத்துக்கு அஃபிடவிட்ஸ், தேர்தல் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறாங்க. தாக்கல் பண்ணாங்கன்னா தாக்கல் பண்ண பிறகு அந்த அஃபிடவிட்ஸை ஸ்கேன் பண்ணி வெப்சைட்டில் ஏற்றுவாங்க. அதில் எது ரிஜெக்ட் ஆச்சு போச்சுங்கிறதெல்லாம் தாண்டி வர்றதை அப்படியே ஏற்றுறதுங்கிறது ஒரு வெளிப்படைத்தன்மைக்காக வெப்சைட்டில் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ப்ராசஸ் இருக்குது. அதே போல் வாக்காளர், நான் வாக்காளராக தொடர்றேன், என்னுடைய இதை உறுதிப்படுத்துகிறேன்னு கொடுத்தா கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த விஷயத்தை உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவாக, ஒரு ப்ரேயராக பிரசாந்த் பூஷன் தரப்பு, I mean advocate association for democratic reforms ADR தரப்பிலிருந்து வைத்திருக்கிறார்கள். அடுத்தது 2002 ECI தேர்தல் ஆணையம் 2008 எலக்டோரல் ரோல் வாக்காளர் பட்டியலை மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் வைக்கணும். அப்போ தான் என்னுடைய பெயரையோ அல்லது என்னுடைய குடும்பத்தார் பெயரையோ நான் தேடி பார்க்க முடியும் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2018 கமல்நாத் வழக்கில், கமல்நாத் முன்னாள் மத்திய பிரதேச முதலமைச்சர் கமல்நாத் அவருடைய வழக்கில் இதில் வந்து எலக்டோரல் ரோல்ஸை வந்து மெஷின் ரீடபிள் ஃபார்மில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு ஒரு உத்தரவு வாங்கப்பட்டிருக்கிறது என்பதை பிரசாந்த் பூஷன் அவர்களுக்கு நீதிபதிகள் சுட்டி காட்டுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த இடத்துல அவங்க உடனே கொஷின் ஆஃப் ப்ரைவசி, டேட்டா ப்ரொடெக்ஷன்லாம் இருக்கிறதுனால அந்த மாதிரி கொண்டு வரது தேர்ட் பார்ட்டிஸ் டேட்டா மைனிங் பண்ணிடும் என்கிற காரணத்தை சொல்லி நீதிமன்றம் அந்த இடத்துல அதை நிறுத்துறாங்கன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் தேட முடியாது, உங்களுக்கு இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். நீங்கள் எப்படி போய் அதில் அடித்து எப்படி பார்ப்பீங்க, எங்கே லொக்கேட் பண்ணுவீங்கிறது பெரும் சிக்கலாக இருக்கிறது. அப்போ இந்த குழப்பங்களுக்கான தீர்வை உச்சநீதிமன்றம் இப்போதைக்கு இந்த அப்சர்வேஷன்ஸ்லேருந்து அதை கன்சிடர் பண்ணுறாங்களானே தெரியலங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஜஸ்டிஸ் பக்சி என்ன சொல்கிறாரு, இந்த இடத்துல தேர்ட் பார்ட்டிஸ் மைனிங்கிற வரும்போது இது இந்த இஷ்யூவாக வருது, collective protection of data of Indian citizens அப்படின்னும் போது டேட்டா செக்யூரிட்டி, டேட்டாங்கிறதே வேல்யூபிள் அசட்னும் போது ECI வந்து ட்ரஸ்டோடு இருக்கிறதுனால அதை செய்ய முடியாது. ECIயினுடைய அதாவது வாக்காளர்களுடைய தரவை பாதுகாக்கிற கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறதுங்கிறதாக ஒரு கமெண்ட் கொடுக்குறாரு. ஆனால் வேறு ஏதாச்சும் மெக்கானிசம் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் அவங்களுடைய என்ட்ரிஸை ஏதாவது ப்ரொடெக்டட் பை அ பாஸ்வேர்டு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரலாம், அவங்களுடைய எதை வெரிஃபை பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடுகள் செய்கிறதுக்கு பண்ண முடியுமா? அதாவது ஓப்பனாக எல்லாருக்கும் ஒரே பிடிஎஃப்பை போட்டுட்டு எல்லாரும் நாள் டவுன்லோட் பண்ணி தேடிக்கலாங்கிறதுக்கு பதிலாக இண்டிவிஜுவல் ஓட்டர்ஸ்க்கு ஆக்சஸ் பண்ணுவதற்கு ஏதாவது கொடுக்க முடியுமாங்கிறது தொடர்பாக அப்படி ஏதாச்சும் சஜஷன், ஏதாவது மெக்கானிசம் அந்த மாதிரி கொடுக்கலாம், லாகின்ஸ் மாதிரி கொடுத்து நீங்கள் உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணால் கூட பண்ணலாம் அப்படின்னும் போது தான் மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் வரும்போது என்ன சிக்கல்னு பிரசாந்த் பூஷன் கேட்குறாரு. ஏன்னா கம்ப்யூட்டர் ரிசோர்ஸஸ் அதை கன்வெர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது ECIக்கு அதை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்குது? கம்ப்யூட்டரில் நீங்கள் போட்டு மிஷின் ரீடபிள் நான் மிஷின் ரீடபிளாக உங்களால் எடுத்துட முடியும்னும் போது you lock your house but it's can still be broken, is it good reason to not lock it அப்படின்னு பக்சி வந்து ஜஸ்டிஸ் பக்சி அதில் குறுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். நீ வீட்டை பூட்டுறீங்க, பூட்டினாலும் அதை யார் வேணாலும் பூட்டை உடச்சிடலாங்கிற நிலை இருக்கும்போது பூட்டாமலே விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை அவர் எழுப்புகிறார். பெஞ்ச் இமீடியட்டாக இதில் இந்த மாதிரியாக அந்த கான்வர்சேஷன்ஸ் போகுது. தேர்தல் ஆணையம் தரப்பில் இந்த விஷயம், அதாவது இந்த டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பெஞ்ச் என்டர்டெயின் பண்ணுற மாதிரி இருக்குது. தேர்தல் ஆணையம் இது எல்லாவற்றிற்கும் என்னென்ன விஷயங்கள் குவரிஸ் ரைஸ் பண்ணப்பட்டதோ, ப்ரேயர்ஸ் டைரக்ஷன்ஸ் கேட்டிருக்கிறாங்களோ, இது தொடர்பான எல்லா விதத்திலும் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு வேற ஏதாச்சும் சஜஷன்ஸ் இருக்கா இன்னும் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டட் என்ட்ரி மாதிரி லிஸ்ட்டில் சேர்க்கப்பட்டவர்களுக்கான தகவல்கள் அனுப்புவது. இப்போ நீங்கள் உங்கள் ஃபார்மை சப்மிட் பண்ணிட்டீங்கன்னு எனக்கு என்ன அர்த்த ஆட்சி அப்படிங்கிறது இருக்குது, உங்களுக்கு தனியாக லாகின்ஸ் கொடுக்கலாமா? இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும்னா அது எந்த லிஸ்ட் பேசிஸில் கொடுப்பீங்க? இதெல்லாம் குழப்பங்கள் வரும். இல்லை அதனோட அட்டாச் பண்ணப்பட்ட மொபைல் நம்பர்ஸ் எடுத்துக்கலாமா? அந்த மொபைல் நம்பர்ஸ்க்கு நீங்கள் ஓடிபி அனுப்ப போறீங்களா? இப்படியான பல்வேறு கேள்விகள் எல்லாம் வருகிறது. ஸோ இப்படி இதுக்கு என்ன ஆல்டர்னேட் மெக்கானிசம் கொடுக்கலாம் என்பதை உங்கள் தரப்பிலிருந்து கூட நீங்கள் ஆலோசனையாக நீதிமன்றத்திற்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் கொடுக்கலாம் அப்படின்னு பிரசாந்த் பூஷன் அவர்கள் தரப்பில் ஏடிஆருக்கு நீதிபதிகள் வழிகாட்டுதல் கொடுத்திருக்கிறார்கள்ங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்படியான விஷயம்தான் இப்போது தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறும்னு நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க அந்த அலோவ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா பதிவு பண்ணுறது அந்த டீடூப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை கொண்டு வந்துட்டா தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமாக சிக்கிவிடும். நீங்கள் என்ன நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியல என்னென்னா, இப்போ ஒருத்தருக்கு இப்போ தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் நீங்கள் எடுத்துக்கங்க. தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டேட்டாவும் அவங்கக்கிட்ட இருக்கும். பொது வெளியில் இல்லாமல் போனால் பிரச்சனை இல்லை. அவங்கக்கிட்ட மிஷின் ரீடபிளாக டேட்டா இருக்குது. அவங்க சர்ச் பண்ணி பார்த்து இது ஒரே ஆளுக்கு ஃபோட்டோ மட்டும் ஒரே ஃபோட்டோ வச்சு இப்போ இருக்குன்னா இந்த ஒரு ஃபோட்டோ எத்தனை முறை இருக்குன்னு ஃபவுண்ட் பண்ண முடியுமா? இல்லைனா ஒரே குவரி தான், ஐசோலேட் இல்லை லிஸ்ட் சேம் ஃபோட்டோஸ் அப்படின்ற வகையில் இருக்கிற ஐடி மொத்த டேட்டாவையும் ஏற்றிட்டு இருக்கிற ஐடிஸ்க்குள்ளே ஐசோலேட் சேம் ஃபோட்டோஸ் and concerned EPIC நம்பர்ஸ்னு நீங்கள் கொடுத்துருவீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக பிரித்து எது அதெல்லாம் ஒரே ஃபோட்டோவோட இருக்கும் எல்லாத்தையும் பிரிச்சுட்டு போதும். இதை மிஷின் செய்யும். அந்த மிஷினுக்கு ரீடபிள் ஃபார்மேட் எலெக்ஷன் கமிஷன்ட்ட இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு சாஃப்ட்வேரை மட்டும் இன்ஸ்டால் பண்ணிட்டு, இதை தான் ராகுல் காந்தி கேட்டார், ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஒன் லைன் குவரி கொடுத்தா அது பிரிச்சிடும். இப்போ 233 இடத்துல இவங்களுக்கு பேர் இருக்கா, 232 நீக்கணும். முதல்ல அவங்க யார் என்ன அட்ரஸ்னு பார்த்து அந்த அட்ரஸுக்கெல்லாம் சம்மன் அனுப்புங்க, வர சொல்லுங்கள், எப்படி அவங்க சேர்த்தாங்கன்னு கேட்கணும். போட்டுட்டு கூப்பிட்டுருந்தா அதை உங்களால் நீக்கியிருக்கலாம். ஒரே இதில் நீங்கள் நீக்கியிருக்கவும் முடியும் உங்களால். அந்த குவரி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அந்த டேட்டா அந்த சாஃப்ட்வேர் ஆல்ரெடி இருக்கிறது அப்படிங்கிற வகையிலான விஷயங்களையும் ராகுல் காந்தி பதிவு செய்கிறார். அப்போ இருக்கிறத ஏன் யூஸ் பண்ணலை, போலி வாக்காளர்கள் உள்ளே சேர்க்கப்படணும், அவர்களுக்காக யாராவது வாக்களிக்கணுங்கிறதுல உங்களுக்கு ரோல் இருக்கான்னு அவர் கேட்டதுங்கிறது தான் இங்கே முக்கியமான கேள்வியாக மாறி இருக்கிறது. மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்டுக்கு உச்சநீதிமன்றம் அக்செப்ட் பண்ணிக்கலைங்கிறது கொஞ்சம் அதிர்ச்சிக்குரியதாகவும் நமக்கு இருக்கிறது. நீங்கள் அப்போ தேர்தல் ஆணையம் இன்னும் வெளிப்படைத்தன்மையோடு இருந்துட்டால் மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்டை வேணான்னு சொல்லிடலாம். இப்போ எஸ்ஐஆர் தொடர்பாக ப்ராக்டிக்கலாக வரக்கூடிய ஒவ்வொரு சிக்கலுக்கும் உச்சநீதிமன்றம் என்ன பதில் சொல்ல போகிறது அப்படிங்கிறதும் சாதாரண சாமானிய மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. உங்களால் பதில் சொல்கிறதுக்கான ஸ்பேஸ் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒவ்வொருவரும் தனித்தனியாக வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி, ஏன்னா நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு வர வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டீங்க, ஹைகோர்ட்டுகள் இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு, அவங்களுக்கான டைரக்ஷன்ஸ் போயிடுச்சு அப்படின்னா தனிநபர்கள் சாமானியர்கள் அவங்களுக்கான குவரியை, பிரேயர்ஸை, சிக்கல்களை, அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஹிக்கப்ஸை, ப்ராசஸில் நடக்கக்கூடிய ஹிக்கப்ஸ் இருக்கு இல்லையா, பேக்லாக்ஸ் இருக்கு இல்லையா, இதை எங்கே போய் கிரிவன்சஸை அட்ரஸ் பண்ணணுங்கிறதுக்கு இப்போ வரைக்கும் உச்சநீதிமன்றம் சரியான வழிகாட்டுதலை கொடுக்கவில்லை. பீகார் விவகாரத்திலும் அவர்கள் இதையே தான் செய்திருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ தேர்தல் ஆணையம் வாக்காளரில் இருக்கக்கூடிய போலி வாக்காளர்களை நீக்குவதற்கு எண்ணம் இல்லாமல் இருக்கிறார்கள். Prima facie they don't want the removal of fake voters அல்லது multiple entry voters from the voter list அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருப்பதற்கான வாய்ப்பைத்தான் அவர்கள் இதற்கு பதிலளிக்காமல் காலம் தாழ்த்துறார்கள். அதை உடனே முடியாதுங்கிறாங்க. இல்லை இது இப்போதைக்கு சாத்தியமில்லை என்று சொன்னால் அவர்கள் அந்த இடத்தில் சிக்குவார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இது ஃபர்தராக அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறது, மேற்கொண்டு என்னவாக போகிறதுங்கிறது நம்ம உச்சநீதிமன்றத்தில் அடுத்த ஹியரிங் வரும்போது தேர்தல் ஆணையம் தாக்கல் செய்ய போகிற அந்த அஃபிடவிட்டை வச்சு தான் நம்மளால் ஒரு கிளியரான பார்வைக்கு வர முடியும். அது வந்த பிறகு தான் இது மேற்கொண்டு எந்த வழியில் பயணிக்குங்கிறதையும் பார்க்க முடியும். எஸ்ஐஆருக்கு இப்போதைக்கு தேர்தல் ஆணையம் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் பயணிப்பதற்கான ஒரு பாஸை, ஃப்ரீ பாஸை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது என்பது உள்ளபடியே மீண்டும் மறுபரிசீலனைக்கு செய்ய வேண்டிய ஒன்றாக, ஜனநாயகத்தின் மீது, இந்தியன் டெமோக்ராட்டிக் ப்ராசஸின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் அவர்களை முன்னால் முன்வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. பார்ப்போம், வேறொரு அப்டேட்ஸோட மறுபடியும் காணொலியில் சந்திக்கலாம்.